மூணு ஆறு மைனஸ் ரெண்டு கமா மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு ஆறு மற்றும் ஆறு நாலு மைனஸ் ரெண்டு ஆகிய ஒரே கோட்டில் அமையாத மூன்று புள்ளிகள் வழி செல்லும் தளத்தின் துணை அலகு, துணை அலகு அல்லாத வெக்டர் மற்றும் கார்ட்டீசியன் சமன்பாடுகளை காண்க. ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து மூன்று புள்ளிகள் கொடுத்துருக்காங்க. நமக்கு மூணு விதமான சமன்பாடு வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதாவது துணை அலகு வெக்டர் சமன்பாடு, அதுக்கப்புறம் துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு, அதுக்கப்புறம் கார்ட்டீசியன் சமன்பாடு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்னது அந்த வெக்டர்கள் எழுதிக்கலாம். ஏ வெக்டர் அப்படிங்கிறது என்னது நமக்கு மூணு ஐ வெக்டர் பிளஸ் ஆறு ஜே வெக்டர், அதுக்கப்புறம் மைனஸ் ரெண்டு கே வெக்டர். அதுக்கப்புறம் நம்மளுடைய பி வெக்டருங்கிறது மைனஸ் ஒன்று ஐ வெக்டர் மைனஸ் ரெண்டு ஜே வெக்டர் பிளஸ் ஆறு கே வெக்டர். அப்புறம் நம்மளுடைய சி வெக்டர் அப்படிங்கிறது இங்கே ஆறு ஐ வெக்டர் பிளஸ் நாலு ஜே வெக்டர் மைனஸ் ரெண்டு கே வெக்டர். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து துணை அலகு வெக்டர் சமன்பாடு எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கான ஃபார்முலா எழுதி ஸோ அதுக்கான ஃபார்முலா வந்து R vector is equal to A vector plus S பெருக்கல் B vector minus A vector plus T பெருக்கல் C vector minus A vector. இங்கே வந்து எஸ்ஸும் டியும் வந்து என்னது நமக்கு மெய்யெண்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பி வெக்டர் வந்து என்னது ஒரு நான் ஜீரோ வெக்டர் இருக்கணும், சி வெக்டரும் வந்து என்னது நமக்கு நான் ஜீரோ வெக்டராக இருக்கணும். ஸோ இங்கே வந்து கணக்கில் அப்படி தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு தேவையான ஆன்சர் கிடைச்சிரும். அதாவது R vector is equal to A வெக்டருங்கிறது இந்த மூணு ஐ வெக்டர் பிளஸ் ஆறு ஜே வெக்டர் மைனஸ் ரெண்டு கே வெக்டர், அதுக்கப்புறம் பிளஸ் எஸ் பெருக்கல் பி மைனஸ் ஏ. மைனஸ் ஒன்று மைனஸ் மூணுங்கும்போது நமக்கு மைனஸ் நாலு ஐ வெக்டர் மைனஸ் ரெண்டு மைனஸ் ஆறு அப்படிங்கும்போது நமக்கு மைனஸ் எட்டு ஜே வெக்டர், இங்கே பிளஸ் ஆறு மைனஸ் ஆஃப் மைனஸ் ரெண்டுங்கும்போது நமக்கு பிளஸ் எட்டு கே வெக்டர், அதுக்கப்புறம் பிளஸ் டி பெருக்கல் C vector minus A vector, ஆறு மைனஸ் மூணு மூணு ஐ வெக்டர், ஓகே நாலு மைனஸ் ஆறு மைனஸ் ரெண்டு ஜே வெக்டர் மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெ மைனஸ் ஆஃப் மைனஸ் ரெண்டுங்கும்போது பிளஸ் ரெண்டு. ஸோ நமக்கு அது கேன்சல் ஆயிடுச்சு. இங்கே வந்து என்னது எஸ் கமா டி வந்து என்னது மெய்யெண்கள். இதுதான் நமக்கு தேவையான துணையலகு வெக்டர் சமன்பாடு, அதை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து துணையலகு அல்லாத வெக்டர் சமன்பாடுக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். R vector minus A vector, அதுக்கப்புறம் புள்ளி பெருக்கல். இங்கே வந்து என்னது ஒரு வெக்டர் பெருக்கல் கண்டுபிடிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா வந்து B vector minus A vector, okay so vector பெருக்கல், அதுக்கப்புறம் C vector minus A vector.
is equal to zero. So இதான் நமக்கு தேவையான துணையலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு. ஸோ இப்போ நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து பி மைனஸ் ஏ வெக்டர் பெருக்கல் சி மைனஸ் ஏ தேவை. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அதை கண்டுபிடிச்சிக்கலாம். So B vector minus A vector vector பெருக்கல் C vector minus A vector. So இதான் நம்மளுடைய பி மைனஸ் ஏ, இதான் நம்மளுடைய C minus A. Already calculate பண்ணால அப்படியே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு இங்கே வந்தது I vector, J vector, K vector. இங்கே பி மைனஸ் ஏங்கிறது மைனஸ் நாலு மைனஸ் எட்டு எட்டு. ஸோ மைனஸ் நாலு மைனஸ் எட்டு எட்டு. சி மைனஸ் ஏ அப்படிங்கிறது நமக்கு மூணு மைனஸ் ரெண்டு பூஜ்ஜியம். ஸோ மூணு மைனஸ் ரெண்டு பூஜ்ஜியம். So this is equal to I vector பெருக்கல் இங்கே எட்டு பெருக்கல் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மைனஸ் இங்கே ஈரெட்டா பதினாறு. ஸோ நமக்கு ப்ளஸ் பதினாறு. Okay, so minus J vector இங்கே நாலு பெருக்கல் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மைனஸ் இங்கே மூவெட்டா இருபத்தி நாலு. Okay, so plus K vector பெருக்கல் இங்கே நாலு ரெண்டா எட்டு. ஓகே, மைனஸ் இங்கே மூவெட்டா இருபத்தி நாலு. ஸோ நமக்கு மைனஸ் இருபத்தி நாலு இது ப்ளஸ் இருபத்தி நாலாக மாறிடும். So this is equal to நமக்கு பதினாறு I vector minus into minus plus, so நமக்கு இருபத்தி நாலு ஜே வெக்டர் இங்கே எட்டு ப்ளஸ் இருபத்தி நாலு அப்படிங்கும்போது நமக்கு முப்பத்தி ரெண்டு கே வெக்டர். ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து இதுலேருந்து ஒரு எட்டை வந்து பொதுவாக வெளியே எடுத்துறேன். ஸோ எட்டை வெளியே எடுத்தோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா ரெண்டு ஐ வெக்டர் ப்ளஸ் மூணு ஜே வெக்டர் அதுக்கப்புறம் ப்ளஸ் நாலு கே வெக்டர். ஸோ இப்போ வந்து இந்த வேல்யூ வந்து நம்ம ஈக்குவேஷனில் சப்ஸ்டிட் பண்ணால் நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஸோ சப்ஸ்டிட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு இங்கே R vector minus A vector அப்படிங்கிறது என்னது இங்கே இருக்குது. ஸோ மூணு ஐ வெக்டர் ப்ளஸ் ஆறு ஜே வெக்டர் மைனஸ் ரெண்டு கே வெக்டர். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் புள்ளி பெருக்கல். ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது இதனுடைய வெக்டர் பெருக்கல் நம்ம இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம். பெருக்கல் எட்டு பெருக்கல் ரெண்டு ஐ வெக்டர் ப்ளஸ் மூணு ஜே வெக்டர் ப்ளஸ் நாலு K vector is equal to zero. இங்கே வந்து என்னது எட்டு இருக்குது, அதை கேன்சல் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ டிவைடட் பை எட்டு, எட்டை கேன்சல் பண்ணோம்னா இந்த டைம் வந்து கேன்சல் ஆயிரும். ஸோ இப்போ உள்ள கொண்டு போய் பெருக்கலாம். நமக்கு இங்கே ஆர் வெக்டர் பெருக்கல், அதாவது புள்ளி பெருக்கல் ரெண்டு ஐ வெக்டர் ப்ளஸ் மூணு ஜே வெக்டர் ப்ளஸ் நாலு கே வெக்டர். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் இந்த இரண்டினுடைய புள்ளி பெருக்கல். ஸோ மைனஸ் மூணு ஐ வெக்டர் ப்ளஸ் ஆறு ஜே வெக்டர் மைனஸ் ரெண்டு கே வெக்டர் புள்ளி பெருக்கல் ரெண்டு ஐ வெக்டர் ப்ளஸ் மூணு ஜே வெக்டர் ப்ளஸ் நாலு கே வெக்டர்.
is equal to zero. இப்போ இதை வந்து சிம்பிளை பண்ணலாம். ஆர் வெக்டர் புள்ளி பெருக்கல் ரெண்டு ஐ வெக்டர் ப்ளஸ் மூணு ஜே வெக்டர் ப்ளஸ் நாலு கே வெக்டர் மைனஸ் இங்கே மூவிரெண்டா ஆறு ப்ளஸ் இங்கே ஆறு மூணா பதினெட்டு இங்கே மைனஸ் இரினாங் எட்டு is equal to zero. So இதான் நமக்கு தேவையான துணையலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு. ஸோ இதை கொஞ்சம் நீட்டாக எழுதிக்கலாம். ஸோ ஆர் வெக்டர் புள்ளி பெருக்கல் ரெண்டு ஐ வெக்டர் ப்ளஸ் மூணு ஜே வெக்டர் ப்ளஸ் நாலு கே வெக்டர். இங்கே வந்து என்னது பதினெட்டில் எட்டு போச்சுன்னா பத்து. ஸோ பத்து ப்ளஸ் ஆறு பதினாறு. இங்கே மைனஸ் பதினாறு இருக்குது, அதனால அது இந்த பக்கம் கொண்டு வந்தால் ப்ளஸ் பதினாறாக மாறிடும். ஸோ இதான் நமக்கு தேவையான துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு. அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது கார்டீசியன் சமன்பாடு. ஸோ இப்போ வந்து கார்டீசியன் சமன்பாடு வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. நம்மளுடைய துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த ஐஜேகே வந்து என்னது எக்ஸ் ஒய் இசட்டா ரீப்ளேஸ் பண்ணால் முடிஞ்சு போச்சு. ஸோ ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு ஒய் ப்ளஸ் நாலு ஜெட் is equal to இந்த பதினாறு. ஸோ இதான் நமக்கு தேவையான கார்டீசியன் சமன்பாடு. இதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.